தமிழ் சீரியல் 2025 நடிப்பு அரக்கன் யார்? ஒட்டுமொத்த சீரியல்களிலிருந்து தேர்வான அட்டகாசமான 9 அசத்தல் நாயகர்கள். விருதோ 1, போட்டியாளர்களோ 9 பேர். இறுதி யுத்தத்தில் மோதி பட்டத்தை வெல்ல போவது யார்? ஆமா செல்லக்குட்டீஸ், நம்ம தமிழ் சீரியல்களில் இப்போ 2025 டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்கிற சீரியல்கள்ல இருந்து எந்த actor வந்து பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய 100% நடிப்பை கொடுத்து மக்கள் மத்தியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நடிப்பு அரக்கன் அப்படிங்கிற பட்டத்திற்கு வந்து தகுதியானவர் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம பல கட்ட கல ஆய்வுகள் வந்து நடத்தணும். அந்த கல ஆய்வுகளின் முடிவின்படி நம்ம தமிழ் சீரியல்களை ஒட்டுமொத்த தமிழ் டிவி சீரியல்களில் இருந்து 9 பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இறுதி போட்டிக்கு இந்த டைட்டிலுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா போட்டிக்கு வந்து தேர்வு பண்ணியிருக்கோம். ஸோ இந்த 9 பேர்த்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாக்குகளை வச்சு தான் இந்த நடிப்பு அரக்கன் 2025 அப்படிங்கிற பட்டத்தை வந்து கொடுக்க போகிறோம். ஸோ இந்த டைட்டிலுக்கு தேர்வான அந்த 9 பேர்கள் யார் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருவோமா? இதில் முதலாவதாக இருக்கிறவது ஜீ தமிழ் கார்த்திகை தீபம் சீரியலின் ஹீரோ கார்த்திக் ராஜ். அண்ட் ரெண்டாவதாக இருக்கிறவர் ஜீ தமிழ் அண்ணா சீரியலோட நாயகன் செந்தில். அண்ட் மூணாவதாக இருக்கிறவர் ஜீ தமிழ் அயலி மற்றும் நினைத்தாலே இனிக்கும் ஆகிய சீரியல்களின் நாயகன் ஆனந்த் செல்வன். நிறைய பேரோட திறமை வந்து பார்த்தீங்க அப்படின்னா மக்களுக்கு வந்து தெரியாமல் இருக்கும். சேம் அந்த மாதிரி தான் ஆனந்த் செல்வன் அவர்களுமே வந்து ஒரு நல்ல திறமை வாய்ந்த நடிகர். பட் இவரோட டேலண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னுமே வந்து மக்கள் மத்தியில் வந்து ரீச் ஆகலை அப்படின்னு சொல்லி தான் நான் சொல்லுவேன். நாலாவதாக இருக்கிறது விஜய் டிவி மகாநதி சீரியலின் நாயகன் சுவாமிநாதன். ஸோ இவரை பற்றி நான் சொல்லி தான் வந்து தெரியணும் அப்படிங்கிறது இல்லை. இவருக்கு இளைய தளபதி அப்படிங்கிற பட்டத்தை கொடுத்து இவருக்கு ஒரு பெரிய ரசிகர்கள் பட்டாளமே இருக்கு. அண்ட் அஞ்சாவதாக இருக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா விஜய் டிவி சிறகடிக்க ஆசை சீரியலின் நாயகன் வெற்றி வசந்த். தமிழ் சீரியலோட விஜய் சேதுபதி அதாவது மக்கள் நாயகன் அப்படின்னாவே அதை வெற்றி வசந்த் அப்படின்னு சொல்லி தூக்கி வச்சு வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு இவர் வந்து ஒரு நேச்சுரலான நடிகர் அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாமே. அண்ட் ஆறாவதா இருக்கிறவர் அய்யனார் துணை சீரியலின் நாயகன் முன்னா. இந்த சீரியல் வந்து டெலிகாஸ்ட் ஆகி ஒரு சில மாதங்கள் தான் ஆகுது. ஸோ ஒரு சில மாதங்கள்லயேப்பா யாருப்பா இவர் இந்த அளவுக்கு நடிக்கிறாரே, யாருப்பா இவர் யாரு அப்படின்னு வந்து சொல்ற மாதிரி இவர் ஆக்டிங் வைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பின்னி பெடல் எடுத்துட்டு இருக்காரு. சேரன் அப்படிங்கிற கேரக்டர்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா மக்கள் மத்தியில வந்து பெரிய ரீச் வந்து இவருக்கு வந்து கிடைச்சிருக்கிறது. முதல் சீரியல்ல அதுவும் டெலிகாஸ்ட் ஆகின ஒரு சில மாசங்கள்லயே இவ்வளவு ஃபேன்ஸை வந்து சம்பாரிச்சிட்டாரு நம்ம முன்னா அப்படிங்கிற சேரன். ஸோ இவர் இன்னைக்கு தமிழ் சீரியலின் படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தவிர்க்க முடியாத நடிகராக வந்து ஆயிட்டாரு. அண்ட் முன்னணி கதாநாயகர்களில் ஒருவராகவும் இடம் பிடிச்சிட்டாரு. அண்ட் ஏழாவதா இருக்கிறது சன் டிவி சிங்கப்பெண்ணே சீரியலின் நாயகன் அன்பு. அன்புக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய மக்கள் மத்தியில் வந்து இவருக்கான அன்பு வந்து நிறைய பெருகிருச்சு. அண்ட் எட்டாவதா இருக்கிறவர் சன் டிவி மூன்று முடிச்சு சீரியலின் நாயகன் ஸ்டைலிஷ் தமிழ் சூர்யா, அதாவது இவரோட உண்மையா பேர் வந்து நியாஸ் கான். அண்ட் ஒன்பதாவதா இருக்கிறது லாஸ்ட் பட் not least கயல் சீரியலின் நாயகன் சஞ்சீவ். இவருக்கு நிறைய குடும்ப ரசிகர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்காங்க. ஸோ இந்த 9 பேரும் தான் நம்ம தமிழ் சீரியல் 2025 நடிப்பு அரக்கன் அப்படிங்கிற பட்டத்தை வெல்றதுக்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா போட்டியிடுறாங்க. ஸோ இந்த 9 பேர்த்துல வந்து யார் ஜெயிக்க போறாங்க, எந்த சீரியலை சேர்ந்த ஹீரோ வந்து ஜெயிக்க போறாங்க அப்படிங்கலாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்பவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களை விட எனக்கு வந்து இன்ட்ரெஸ்டாக இருக்கு. ஸோ இந்த வெற்றியாளர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வெறுமனே வந்து தேர்ந்தெடுக்க போகிறதில்ல, மக்களாகிய நீங்கள் ஓட்டு போட்டு தான் வந்து இந்த வெற்றியாளரை வந்து தேர்வு செய்ய போறீங்க. ஸோ இது நம்ம Facebook, WhatsApp, Instagram, Telegram and YouTube அப்படின்னு சொல்லிட்டு அனைத்து சோசியல் மீடியாக்கள்லையுமே இந்த கேட்டகரிக்கான இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம லிங்க் சென்ட் பண்ணி வந்து ஓட்டிங் வந்து எடுக்க போகிறோம். ஸோ இதுக்கான டைமிங் பார்த்தீங்க அப்படின்னா 5 டேஸ் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த 5 டேஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யார் வந்து மக்களில் வந்து அதிகபட்ச வாக்குகளை வந்து ஓட்டுகளை வந்து பெறாங்களோ அவங்கள தான் நம்ம வந்து வெற்றியாளராக வந்து அறிவிக்க போகிறோம். ஸோ இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உடனே உங்களுக்கு பிடிச்ச ஹீரோ யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு கமெண்ட்டும் தான் உங்களுடைய ஃபேவரட் ஹீரோவை வந்து வெற்றியாளராக வந்து தேர்ந்தெடுக்க போகுது. ஸோ அப்புறம் என்ன வந்து வீடியோவையே பார்த்துட்டு இருக்கீங்க, உடனே உங்களுடைய செல்லை எடுங்க, உங்களுக்கு பிடிச்ச ஹீரோவுக்கான ஓட்டுகளை வந்து போடுங்க. ஒருத்தர் எத்தனை ஓட்டுகள் வந்து வேணாலும் போடலாம். ஏன் அப்படின்னா அது உங்கள் ரசிகர் மேலே நீங்கள் வச்சிருக்கிற அது ஒரு அன்பு இல்லையா? ஸோ அதனால் நீங்கள் எத்தனை ஓட்டு வந்து பண்ணாலுமே 5 நாளும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் தொடர்ந்து வந்து பல வாக்குகள் வந்து பண்ணாலுமே அது ஒவ்வொரு வாக்குகளும் வந்து தனித்தனியாக தான் வந்து நம்ம வந்து கமெண்ட் பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் உங்களுக்கு எத்தனை வாக்குகள் வேணாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பதிவிடலாம். ஸோ உங்களுடைய வாக்குகளை வந்து அளித்து உங்களுடைய ரசிகரை வந்து வெற்றியாளராக ஆக்கி நீங்கள் உங்களோட ரசிகருக்கு பெருமை சேருங்க. செல்ல எடுங்க, வாக்குகளை போடுங்க.